ஒரு காட்டில் சிங்கராஜாவும் நரி அமைச்சரும் ரொம்ப நல்லா ஆட்சி செஞ்சுட்டு வந்தாங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு குரங்கு அந்த காட்டுக்கு புதுசாக வந்துச்சு. ஏமாத்து பேர் வழியான அந்த குரங்கு தனக்கு மந்திர தந்திரங்கள் தெரியும்னு சொல்லி கையிலிருந்து சர்க்கரையை வர வச்சுது. இதை பார்த்த எல்லா மிருகங்களும் ரொம்ப பயந்து நடுங்குச்சுக. இனிமே நான் தான் உங்களுக்கு ராஜான்னு சொல்லுச்சு. இதை கேட்ட மான் சொல்லுச்சு,
எங்களுக்கு ராஜாவா சிங்கராஜா இருக்காரு, நீ எங்களுக்கு தேவையில்லை.
சொன்னுச்சு. உடனே அந்த குரங்கு
நான் இப்போவே போய் அந்த சிங்கராஜாவை தோற்கடிச்சு காட்டுறேன். எல்லாரும் என் கூட வாங்க.
அப்படின்னு கூப்பிட்டுச்சு. உடனே எல்லா மிருகங்களும் குரங்கு கூட போச்சுக. அங்கே போய் தன்னோட மாயாஜாலத்தை குரங்கு சிங்கத்துக்கிடம் காட்டுச்சு. குரங்கோட வித்தையை நல்லா உன்னிப்பாக கவனித்த மந்திரியான நரி
குரங்காரே, உங்கள் கூட போட்டி போட எங்கள் அரசர் தேவையில்லை. நாளைக்கு நானே உங்கள் கூட போட்டி போடுறேன்.
அப்படின்னு சொன்னுச்சு. நரியோட புத்தி கூர்மையை நல்லா தெரிஞ்சு வச்சிருந்த சிங்கராஜாவும் மற்ற மிருகங்களும் நாளைக்கு என்ன நடக்குங்கிற ஆவலோட மறுநாள் குளத்துக்கு வந்தாங்க. குரங்கு வந்ததும்
இன்னைக்கு போட்டி தண்ணிக்கு மேலே நடக்கிறது.
அப்படின்னு நரி சொன்னுச்சு. இதை கேட்டதும் குரங்குக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஆனால் நரி டக்குன்னு குளத்தில் இறங்கி நடக்க ஆரம்பிச்சிச்சு. இதை பார்த்த எல்லா மிருகங்களும் நரியார் தான் போட்டியில் ஜெயிச்சார்னு சொல்லி குரங்கை அடித்து துரத்துனாங்க. இதை பார்த்த சிங்கராஜா, எப்படி நரியாரை நீங்கள் தண்ணியில் நடந்தீங்கன்னு கேட்டுச்சு. அதுக்கு நரி சொல்லுச்சு,
அந்த குரங்கு தன்னோட கை இடுக்கில் சர்க்கரை கட்டியை வச்சுக்கிட்டு மேலேயும் கீழையும் ஆட்டும்போது அது நசுக்கி சர்க்கரையே வர வச்சது. இதை பார்த்து அந்த குரங்குக்கு எந்த சக்தியும் இல்லைன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏமாத்துறவங்க ஏமாந்து போவாங்க அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப அந்த குரங்கை நான் ஏமாத்தணும்னு நினச்சேன். ராத்திரியே என்னோட நண்பர்களான ஆமைகளை வரிசையாக தண்ணியில் யாருக்கும் தெரியாமல் நிற்க வச்சேன். அவங்க நிற்கிறது எனக்கு மட்டும் தெரிஞ்சதால் அவங்க மேலே நடந்து அந்த குரங்கை ஏமாற்றி துரத்தி விட்டேன்.
அப்படின்னு சொன்னுச்சு நரி. நரியோட புத்திசாலித்தனத்தை சிங்கராஜாவும் மற்ற எல்லா விலங்குகளும் கேட்டு பாராட்டுச்சுங்க. மற்றவங்களை ஏமாற்றணும்னு நினைக்கிறவங்க எப்போதுமே ஏமாந்து தான் போவாங்க.